ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அனுதினமும் இயேசுவுக்கு இந்த நிகழ்ச்சிக்காக நாங்கள் ஆண்டவரை துதிக்கிறோம். ஒரு நாள் காலையிலும் இந்த நிகழ்ச்சி அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது என்பதை உங்களுடைய தொலைபேசியின் வாயிலாக நான் கேள்விப்பட்டு ஆண்டவரை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காய் நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் ஐந்து மற்றும் ஆறாவது வசனம். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய். ஆண்டவர் எவ்வளவு கரிசனையாய் நம்மேல் அவர் இருக்கிறார் என்று பாருங்கள். இரவில் உண்டாகும் பயங்கரங்கள், பகலில் பறக்கும் அம்புகள், இருளில் நடமாடும் கொள்ளை நோய்கள், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரங்கள், இந்த மாதிரி எதற்கும் நீ பயப்படாதிருப்பாய். இனி வரும் காலங்களிலே அது அரசியல் சூழ்நிலைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது, காலங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இது இறுதி காலமாக இருக்கிறபடியினால் யுத்தங்களையும் யுத்தங்களின் சத்தங்களையும் கேள்விப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த கடைசி நாட்களிலே பயங்கரமான பூகம்பங்கள், கொள்ளை நோய்கள், இயற்கை அழிவுகள், செயற்கை அழிவுகள் எல்லாமே வரும் என்று வேதம் சொல்லுகிறது. அது எப்போதோ ஒரு நேரம் ரெண்டு நேரம் நடக்கிறது, நாம் பார்த்துவிட்டு கடந்து வருகிறோம். ஒருவேளை நம் பகுதியிலே இது நடந்தால் என்ன ஆகும்? அங்கே நடக்கிறது, இங்கே நடக்கிறது, அங்கே அப்படி ஒரு அழிவு என்று நாம் அதை கேள்விப்படுகிறோமே ஒழிய, நம் முன்னால் அந்த அழிவு வரும் பொழுது நாம் எப்படி இருப்போம் பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு நேராகத்தான் இன்றைக்கு உலகமே போய்கொண்டிருக்கிறது. நிம்மதியாய் உறங்க முடியாத ஒரு காலகட்டத்துக்குள்ளே வருகிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளிலே அவருடைய பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் பார்த்தவர் சொல்லுகிறார், இந்த புற சூழ்நிலைகளிலே நடக்கிற எதை கண்டும் நீ அஞ்சாதே, பயப்படாதே, நீ பயப்படாமல் இரு. ஏனென்றால் ஆண்டவருடைய பலத்த பாதுகாப்பு நமக்கு உண்டு. ஒருவேளை கிறிஸ்தவர்களுக்கு வியாதியே வராது என்று ஆண்டவர் எங்கேயுமே சொல்லவில்லை. நம்மை சுற்றி இத்தனை நிகழ்வுகள் நடந்தாலும் நீங்களும் நானும் ஆண்டவருக்குள்ளே இருக்கிறபடியினால் எதற்கும் பயப்பட தேவையில்லை. அவர் அறியாமல் எனக்கு எதுவும் வராது. அவர் அறியாமல் எனக்கு எதுவும் நேரிடாது. ஆகவே நாம் மகிழ்ச்சியாயிருப்போம். நம்முடைய மகிழ்ச்சியான வாழ்வு தான் ஆண்டவருக்கு தேவை. அவரிடத்துல காலை வேளையில சொல்லுவோம், ஆண்டவரே, இப்படிப்பட்ட பயங்கரங்கள் ஒருவேளை இனி வரும் காலத்தில் வரும் என்று நாங்கள் கேள்விப்படுகிறோம். அந்த நிலைமையிலும் உம்முடைய பலத்த பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்து கொண்டு உம்முடைய பிள்ளைகளாய் வாழ உதவி செய்யும். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய புற சூழ்நிலைகள் எல்லாம் எங்களை அச்சுறுத்தும் வண்ணம் இருக்கிறது ஆண்டவரே. எங்களுடைய புற சூழ்நிலைகளை எல்லாம் நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களை பயப்படாதிருப்பாய் என்று நீங்கள் சொல்லி இருக்கிறீங்க. அந்த தைரியம், அந்த பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்து கொள்ள ஒவ்வொரு நாளும் உம்மை நம்பி நாங்கள் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.